வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் மனோஜ் இமான்வேல். இன்றைக்கி வந்து ஒரு மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்ட்னு சொல்லப்படுற மகப்பேறு நன்மை சட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த Maternity Benefit Act மகப்பேறு நன்மை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருஷம் வந்து பவருக்கு வருது. இது வந்து இன்டர்நேஷ்னல் லேபர் கன்வென்ஷன் நூற்றி எண்பத்தி மூணில் plus article forty two of இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்காங்க. எதற்காக இந்த சட்டம் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பெண்களை இந்த மாதிரி மகப்பேறு காலங்களில் பாதுகாக்கிறதுக்கும் அவங்களோட கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்கும் இருக்குது. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ஃபுல் பெய்ட் லீவ், அதாவது அந்த காலத்தில் வந்து அவங்களுக்கு லீவும் கொடுக்கணும், அவங்களுக்கு அந்த லீவு நேரத்தில் பணமும் கொடுக்கணும், medical bonus, nursing break, job security எல்லாமே கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த சட்டம் வந்திருக்கு. இதில் நிறைய சேலியன்ட் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதோட அப்ளிகபிலிட்டி, இது யார் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தோன்னா, எம்ப்ளா மினிமம் எம்ப்ளாயீஸ் ஒரு பத்து பேர், அதாவது போத் இந்த கவர்மெண்ட்டுக்கும் பொருந்தும் ப்ரைவேட்டுக்கும் பொருந்தும். ப்ரைவேட்டில் வந்து ஒரு பத்து பேருக்கு மேலே மினிமம் எம்ப்ளாயி ஒரு பத்து பேர் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல இந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்ட் வந்து பொருந்தும். ரெண்டாவது வந்து இது கவர்மெண்ட் செக்டார்லேயும் பொருந்தும், ப்ரைவேட் செக்டார்லேயும் பொருந்தும். இது வந்து எங்கே பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ ஆக்ட்னு சொல்லுவாங்க, எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் வச்சிருக்கிற பெண்களுக்கு இந்த மெட்டர்னிட்டி ஆக்ட் பொருந்தாது. ஏன்னா என்ஸ் எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ்லேயே மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ்லாம் நிறையா வரும். இந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட்டில் வந்து என்னென்ன பெனிஃபிட்டு, எவ்வளோ நாள் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த ஆக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்துச்சு. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சட்ட மாற்றம் கொண்டு வந்தாங்க. மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்ட் வந்து பழைய ஆக்டில் பன்னெண்டு வாரம் கொடுத்துருந்தாங்க, புது ஆக்டில் இருபத்தாறு வாரம் கொடுக்குறாங்க. இதில் வந்து முதல் இரண்டு குழந்தைகளுக்கு, அது பழைய ஆக்டில் வந்து அடா அடாப்ஷன் சர்கேசி அப்படின்னு சொல்லுவாங்க, தத்தெடுக்கிறதும் குழ அந்த வாடகை தாய் அப்படின்வாங்க, அதை பற்றி எதுவுமே சொல்லலை. புதிதாக வந்திருக்க ஆக்டில் வந்து பன்னெண்டு வாரம் கொடுக்குறாங்க அதுக்கு லீவு. க்ரஷ் ஃபெசிலிட்டின்னு சொல்லுவாங்க, இது பழைய ஆக்டில் சொல்லப்படலை. புதிதாக வந்திருக்க ஆக்டில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை வச்சு வேலை வாங்குற ஒரு இடத்துல கண்டிப்பான முறையில் ஒரு க்ரஷ் ஃபெசிலிட்டி இருக்கணும். அந்த க்ரஷ் ஃபெசிலிட்டி என்னென்னா ஒரு டே கேர் சென்டர் மாதிரி இந்த குழந்தைகளை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு அந்த தாய்மார்கள் வேலை பார்ப்பாங்க. இந்த க்ரஷ் ஃபெசிலிட்டி எவ்வளோ தூரத்தில் இருக்கணும், அது என்னென்ன உள்ளே இருக்கணும், யார் அங்கே வேலை பார்க்கணும்னு முதற்கொண்டு இந்த ஆக்டில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இது ப்ளஸ் வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. பழைய ஆக்டில் அது சொல்லப்படலை. இப்போ வந்து இருக்கிற ஆக்டில் வந்து இந்த ம இந்த மகப்பேறு காலம் முடிஞ்சதுக்கப்புறமும் அந்த லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வீட்டிலேருந்து வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. இந்த செக்ஷனில் முக்கியமான செக்ஷன் மட்டும் பார்க்கலாம் நம்ம. செக்ஷன் நாலு, அதாவது இந்த வேலை காலங்க, அதாவது இந்த மகப்பேறு காலங்களில் அவங்கள வந்து வேலை வாங்கக்கூடாது, அது வேலை வாங்கினா வயலேஷன் சொல்கிறது செக்ஷன் ஃபோரு. செக்ஷன் ஃபைவ்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரைட் டு பெய்ட் லீவ், அவங்களுக்கு முழு ஊதியம் கொடுத்து விடுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செக்ஷன் எயிட் வந்து மெடிக்கல் போனஸ் மூவாயிரத்து ஐநூறு வரைக்கும் தரலான்றாங்க, மேபி அது இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம். செக்ஷன் லெவன் ஏ வந்து க்ரஷ் ஃபெசிலிட்டி சொல்கிறாங்க முன்னாடி சொன்ன மாதிரி. செக்ஷன் டுவெல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்மிஸல் டியூரிங் மெட்டர்னிட்டி, அதாவது இந்த மகப்பேறு காலங்களில் அவங்கள லீவ் போகும்போது அவங்கள வேலையை விட்டு தூக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து இந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸோட மெட்டர்னிட்டி ஆக்டோட ஒரு சாலியன்ட்டு ஃபீச்சர்ஸ் அப்படின்னு நான் சொல்லலாம். விடுப்பு மற்றும் நன்மைகளை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். இதுக்கு மேலே வந்து வேறு என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விடுப்பு மற்றும் நன்மைகள் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இதில் வந்து இந்த மெட்டர்னிட்டி லீவ் அப்படின்னு சொல்கிறது வந்து இருபத்தாறு வாரங்கள் கொடுக்குறாங்க. மூணு ரெண்டு குழந்தைகள் வரைக்கும். மூணாவது குழந்தைக்கு வந்து பன்னெண்டு வாரம் கொடுக்குறாங்க. மிஸ்கேரேஜ் மிஸ்கேரேஜ்னால் அந்த கருக்கலைப்பு, அதுக்கு வந்து ஆறு வாரம் லீவ் கொடுக்கணும். டியூபக்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குடும்ப கட்டுப்பாடுக்கு வந்து ரெண்டு வாரம் லீவ் கொடுக்கணும். அடாப்ஷன், இது பழைய ஆக்டில் கிடையாது, புதிதான வந்திருக்கிற ஆக்டில் தான் இருக்குது. குழந்தையை தத்தெடுத்தால் அதுக்கு வந்து அவங்களுக்கு பன்னெண்டு வாரம் டைம் கொடுக்கணும். அந்த குழந்தை வந்து ஒரு மூணு வயசு கீழே இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையை பார்த்துக்கிறதுக்கான டைம் இருக்கும்ல, அதனால் ஒரு பன்னெண்டு வாரம் டைம் கொடுக்கணும். இந்த க்ரஷ் ஃபெசிலிட்டிக்கு வந்து எத்தனை நாளுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த க்ரஷ் ஃபெசிலிட்டி க்ரஷ் ஃபெசிலிட்டியில் வந்து அந்த டே கேர் சென்டர் மாதிரி வச்சுருக்கிறதுல வந்து ஒரு நாளைக்கு நாலு தடவை போகலாம் அவங்க. அதுக்கு வந்து இவ்வளோ நேரம் போகணும், எவ்வளோ நேரம் போகணுன்றது இந்த ஆக்ட் சொல்லியிருக்கிறாங்க. இது போக தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி மகப்பேறு காலங்களில் வந்து பெண்களுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மெட்டர்னிட்டி ஸ்கீம். இதில் வந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் கேஷ் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறதா சொல்கிறாங்க. மேபி இன்க்ரீஸ் ஆகிருக்கலாம். ப்ளஸ் வந்து அம்மா பேபி கிட் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து இந்த மெட்டர்னிட்டி ஆக்டில் வந்து நிறைய கேசஸ்லாம் வந்து நிறைய மாறுதல் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான கேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த Municipal Corporation of Delhi versus female workers அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அந்த க கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டும் இல்லாமல் டெம்பரரியாக வேலை பார்க்குறவங்களுக்கும் இந்த Maternity Benefit Act வரும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இது இன்னொரு முக்கியமான case, Shah versus presiding officer, no policy can override the ஆக்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு கம்பெனிலேயோ ஏதோ ஒரு இடத்துலையோ அவங்க ஒரு சில பாலிசிஸ் வச்சுருப்பாங்க. அதை வச்சுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இந்த Maternity Benefit Act உங்களுக்கு வராது, அப்படி இவ்வளோ நாள் கொடுக்க முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க சொல்லவே முடியாது. ஆக்டுக்கு கீழே தான் எல்லாருமே. அதனால் எந்த ஒரு நிர்வாகமும் எந்த ஒரு ப்ரைவேட் செக்டாரும் அவங்க போடுற ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பான முறையில் அந்த வேலை கொடுக்குறவங்க, அந்த கம்பெனி ஓனர்ஸ், அந்த முதலாளிகள் வந்து இந்த மெட்டர்னிட்டி ஆக்டை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். No policy can override the act அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆக்ட் தான் முக்கியம், இந்த அவங்க போடுற பாலிசி கிடையாது அப்படின்றாங்க. இது கூட வந்து ஒரு சில சட்டங்களும் இருக்குது. அது அதுவும் நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்னா இஎஸ்ஐ ஆக்ட்னு சொல்லுவாங்க. Women under the E S I Act receive maternity leave and pay. அதாவது இந்த E S I Employee State Insurance Act அப்படின்னு இருக்குது. இதுக்கு அடியில் வந்து அந்த பெண்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா அதுக்குமே மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ்லாம் வரும், அதை அவங்க வாங்கிக்கலாம். அதில் இன்னும் கொஞ்சம் நிறையாவே அவங்களுக்கு டைம் வரும். ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட்னு சொல்லுவாங்க. தொழிற்சாலைகளில் வேலை பார்க்குற பெண்களுக்கும் இதில் இந்த ஆக்டுக்கு கீழே ஒரு சில பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. முக்கியமாக ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நபர்களை வைத்து ஒரு தொழில் செய்து கொண்டிருந்தால் அது தமிழ்நாடு ஷாப்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டுக்கு கீழே பதிஞ்சிருக்கணும். இது பதிஞ்சால் அவங்க வந்து இந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ் இதெல்லாமே அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். இதெல்லாம் இதுக்கு ரிலேட்டடான சட்டங்கள் இன்னும் நிறையா இருக்குது. பட் இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு. இந்த சட்டத்தை மீறினா என்னென்ன பெனல்ட்டிஸ்ன்னு பார்த்தா ஃபைன் போடலாம். அவங்களுக்கு ஐயாயிரம் வரைக்கும் ஃபைன் போடலாம், மேபி அதுக்கு அதிகமாகவும் ஃபைன் போடலாம். அவர்களுக்கு இந்த சட்டத்தை மீறும் அந்த வேலை வே சட்டத்தை மீறி கர்ப்பமாக இருக்கும், குழந்தையோடு இருக்கும், குழந்தை பெற்ற அந்த பெண்களை வேலை வாங்கும், இல்லை ஊதியம் தராது, இல்லை அந்த ஃபெசிலிட்டிஸு அந்த ஆக்டை ம அந்த ஆக்டை வயலேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.